சொல்லு பக்குவம்.
நான் ஒன்று முப்பது கொடுங்க.
ஐயோ, ஒண்ணு முப்பது ஒண்ணு நாற்பதுக்கு மாடு இல்லையா? மாடு தகுந்த மாதிரி சொல்லியா?
இருக்கட்டும் கேளு.
ஃபுல்லாமே கருப்பு பேட்ச்ல இல்ல.
சரி கேளுங்க. இருக்கிற
அண்ணா வணக்கங்க.
அண்ணா வணக்கம்ண்ணே. அண்ணா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹெச்எஃப்பும் ஜெர்சியும் சரி ஓரளவு நல்லாவே எடுத்து கட்டியிருக்கோம்.
கண்டிப்பா.
அதாவது இன்னைக்கு வியாழக்கிழமை ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் சந்தைக்கு வந்திருக்கோம்.
ஆமாங்க.
கஸ்டமர்ஸ் எல்லாத்தையுமே நம்ம அப்படியே மாடுக்கு பேக்ரவுண்ட்லேயே அப்படியே நிற்க வச்சிருக்கோம்.
கண்டிப்பா.
இன்னைக்கு சந்தையோட நிலவரங்கள் எப்படி அமைஞ்சுது, விலை நிலவரங்கள்லாம் எப்படி இருக்குண்ணே?
ம் அண்ணா இன்னைக்கெல்லாம் மாட்டுக்கு ஒரு பத்து இருபதாயிரம் கம்மிங்கண்ணா.
சரிங்க.
ஏன்னா மாட்டுக்கு விலை கம்மிங்கிறனால தான் இவ்வளோ மாடு எடுக்க முடிஞ்சுது.
ம்.
கஸ்டமரும் ஒத்துழைச்சாங்க. இன்னைக்கெல்லாம் மாடு ஓரளவுக்கு நல்ல நல்ல மாடு வந்திருந்ததுங்க.
ஓகேங்க.
மார்க்கெட்ல ரேட் ரொம்ப கம்மி.
ம்.
நம்ம எப்பயுமே நம்ம சொல்றதுதான், மாட்டுக்காரங்க எவ்வளோ சொன்னாலும் நம்ம மாட்டுக்கு உண்டான கெப்பாசிட்டி மட்டும் தான் நம்ம வாங்கி கொடுக்கறது.
ம். ஓகேங்க.
கஸ்டமரும் அதுக்கு தகுந்த மாதிரி ஆதரிக்கிறாங்க.
ம்.
இன்னைக்கு வந்த கஸ்டமரும் திருப்திகரமா மாடு எடுத்திருக்கோம்.
ஆனால் நம்ம எப்பவுமே சொல்றது உண்டு, அதாவது கஸ்டமர் வந்து ஒன்று சொல்லாமல் நம்ம பண்ணுறது இல்லை.
ம் கண்டிப்பா
அவங்க இந்த குவாலிட்டியில் இந்த பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னு கேட்காம நம்ம அதை பண்ணுறது இல்லை.
எல்லாத்துக்கிட்டையும் கேட்டு மட்டும் தான். ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அவங்க கிளைமேட்டு எல்லாமே இன்னைக்கு எப்படி எப்படிலாம் நம்ம கேட்டிருந்தோம், எந்தெந்த ஊர்லலாம் வந்து நம்மளுக்கு கஸ்டமர் வந்திருந்தாங்க.
அண்ணா இன்னைக்கு ஆல் ஓவர் தமிழ்நாட்டிலேருந்து வந்திருந்தாங்க, கர்நாடகாலேருந்து வந்திருந்தாங்க, எல்லா கஸ்டமரும் வந்திருந்தாங்க.
ஓகேங்க. ம். ஓகே.
கஸ்டமரையும் பார்ப்போம், நம்ம ஒன் பை ஒன்னா மாட்டையும் பார்ப்போம்.
ஓகேங்க. ஓகேங்க. மாடு பார்க்கலாமா?
பார்க்கலாங்கண்ணா.
ஆ.
ம் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது மாடு பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு மாடு ஹெவி சைஸில் எடுத்துருக்கோம்.
ஓகேங்க. ஆ.
ஒரு கிர் கிர்ல கிராஸில் வந்து ஹெவி சைஸு ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் பக்காவாக கறக்கும்.
ஆ. சரிங்க.
ஒரு ஹெச்எஃப் கிராஸில் ஒரு மாடு, இது ஒரு இருபது லிட்டருக்கு மேலே கறக்கும்.
ஓகேங்க.
ம் ம் அண்ணா
ஆனால் இப்போ அதாவது இருபது கறக்கும் இருபத்தஞ்சு கறக்கும்னு சொல்லி ஈஸியாக சொல்கிறீங்க, அது எப்படி கண்டிப்பாக கறக்குமாங்க?
கண்டிப்பாக இப்போ லைவாக பாருங்கண்ணா, நம்ம மாடல நேராக எல்லாம் வாங்குற மாடெல்லாம் நம்ம காமிச்சிட்டு தான் இருக்கோம்.
ஆ.
மடி செட் எந்த அளவுக்கு இருக்கு, மாடு எவ்வளோ வெயிட்ல இருக்கு, இந்த அளவுக்கு கெப்பாசிட்டி உள்ள மாடு மட்டும் தான் கறக்குங்கண்ணா.
ம். ம்.
சும்மா ஏனோ தானோன்னு செவலையெல்லாம் இருபது கறக்கும் இருபத்தஞ்சு கறக்கும்லாம் நம்ம சொல்றது இல்ல.
ம்.
அதுக்கு தகுந்த கெப்பாசிட்டி மாடு மட்டும் தான் கறக்குங்க. மாடி லைவா பாக்குறீங்க, அந்த அளவுக்கு மடி செட் இருக்கு, அந்த அளவுக்கு எல்லா பொறுப்புலையும் இருக்குண்ணா.
ம்.
கண்டிப்பா அந்த மாடு கறக்கும் கறக்கும்.
சரிங்க. கறக்கும். இது தப்பு ஆகாதுங்கிறீங்க.
தப்பு ஆகுனா அவங்க பராமரிப்பு பொறுத்து இருக்கு.
ஆ.
அங்க போய் என்ன வேணாலும் நடக்கலாம். நம்மளால மாடு எடுத்து கொடுக்க தான் முடியும்னா அவங்க கரெக்டா நம்ம சொல்றதுபடி நாங்க கொண்டு போய் பராமரிக்கணுங்க.
ம். சரிங்க.
சும்மா ஏனோ தானோன்னு கொண்டு போய் விட்டுட்டா மாடு கறக்காது.
ம்.
அவங்க ஃபார்ம் டைப் வச்சிருக்கவங்களும் ஓரளவுக்கு தெரியுதுங்க.
சரிங்க.
புதுசா வரவங்களும் நம்ம எவ்வளவு சொல்ல முடியுமோ அவ்வளவு தூரம் நம்ம சொல்லி விட்டுறோங்க.
ஓகேங்க. ஆனால் சந்தையில் எடுக்கிறதோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்துக்கிற கஸ்டமர் எல்லாருமே ஒன்று பிடிக்கலன்னா ஒன்று, ஒன்று பிடிக்கலன்னா ஒன்று அப்படி.
ஆமாங்க. ம் ம் கண்டிப்பா ஆப்ஷன் நிறைய இருக்கும்.
ம்.
ஏன்னா நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல எல்லா விதமான மாடும் வருங்க.
ஓகேங்க.
இன்னைக்கு ஒரு அம் முப்பது ரூபா மாட்டுல இருந்து ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் மாடு வருது.
ம். ம்.
அப்படிங்கும் போது கஸ்டமர் தேவைகள் என்னமோ அதை வந்து நம்ம இங்க பூர்த்தி பண்ணிக்கலாம்.
ம்.
அவங்க கிளைமேட்டுக்கு தேவைப்படுறது, அவங்க பட்ஜெட்டுக்கு தேவைப்படுறது, ஃபார்ம் டைப்னா ஃபார்ம் டைப்புக்கு தகுந்த மாதிரி மாடு, வீட்டு யூஸ்னா வீட்டு யூஸ் தகுந்த மாதிரி மாடு, எல்லா டைப்பான மாடு நம்ம இங்க வருதுங்க.
ம்.
நம்ம ஈரோடு கருங்கல் பாளைய மாடு சந்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எல்லா கஸ்டமருமே சாட்டிஸ்ஃபைடு பண்ற மார்க்கெட் ஒரே மார்க்கெட் நம்ம ஈரோடு மட்டும்தான்.
ஓகேங்க. ஆனால் யாரையுமே எப்போவுமே நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணுறது இல்லை.
கண்டிப்பா
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எடுக்க வாங்க, அங்கே வந்து எடுக்க வாங்கன்னு சொல்லி. ஏன்னா இப்போ நம்ம ஃபார்ம்லேயே நம்ம எப்பவுமே ரெகுலராக முப்பது மாடு வச்சிருக்கோம்.
கண்டிப்பா நம்ம எதுவுமே பண்றது இல்லைங்க.
யாரையுமே ஃபார்முக்கு வாங்க அப்படின்னு டேரக்டா சொல்றது இல்ல. என்ன காரணங்க?
நம்ம ஃபோர்ஸ் பண்றது இல்லைங்கண்ணா. நம்ம ஃபார்ம்ல எப்பயுமே பாத்தீங்கன்னா இருபது மாட்டுக்கு மேல கைவசம் எப்பயுமே இருக்கும்.
ம்.
வர கஸ்டமர் எனக்கு இங்க வாங்க அங்க வாங்கலாம் நம்ம சொல்றது இல்ல.
ம்.
அவங்கவுங்க விருப்பம் தான்.
ம்.
நம்ம வர கஸ்டமர் சந்தையா இருந்தா ஆப்ஷன் நிறைய இருக்கும்.
ம்.
ஃபார்மா இருந்தா ஒரு குறிப்பிட்ட மாடு மட்டும் தான் வச்சிருப்போம்.
ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி உங்க சந்தை வந்துட்டா திருப்தி பண்ணிக்கலாம்.
ம்.
ஃபார்மா இருந்தா இதுதான் வாங்கிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு இது மாதிரி வந்துடும்.
ம்.
டைமிங் சேஞ்சஸ் ஆகுறனால ஃபார்முக்கு வரலாங்கண்ணா.
ம்.
இப்போ வந்து மார்னிங் ஒரு டூ ஓ கிளாக் ரெண்டு மணிக்கு இங்க ஸ்டார்ட் ஆகுதுன்னா அந்த டைம்ல வர முடியாத பட்சத்துல ஏதோ ஒரு ரெண்டு சில கஸ்டமர் அவங்க வரதுக்கோசரம் தான் நம்ம ஃபார்ம் பண்றோங்க.
ம். ஓகேங்க.
நம்மளுக்கு டோட்டல் பிஸ்னஸே பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மார்க்கெட் மட்டும்தான். நம்ம எல்லாமே எல்லா கஸ்டமரும் சாட்டிஸ்ஃபைட் பண்றது இங்க மட்டும்தான்.
ம். ஆ, அது அது நிஜம் தானேங்க.
ஆப்ஷனல் நிறைய இருக்கும்ண்ணா.
ஏன்னா வந்து இந்த மாதிரி கறவையில இருபது இருபத்தஞ்சு கறவையில நம்ம எப்பவுமே வந்து
அது ஆ ம் அஞ்சு லிட்டர்ல இருந்து முப்பது லிட்டர் வரைக்கும் நம்ம மாடு சப்ளை பண்ணிட்டு இருக்கோம் ரெகுலரா.
ஆ ரெகுலராகவே ஆ நம்மளை தேடி தேடி வந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க சாட்டிஸ்ஃபையாக தான் போவாங்க.
அஞ்சு டு முப்பது கண்டிப்பா. வீட்டு யூஸ் தேவைப்படுறவங்களுக்கு அஞ்சு லிட்டரு, ஃபார்ம் டைப் போறவங்க இருபது லிட்டருக்கு மேல முப்பது லிட்டர் வரைக்கும் நம்ம கிட்ட மாடு சப்ளை.
ம். ஆ கேரண்டியாக பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாங்க.
சரிங்கண்ணே. இப்போ ஒவ்வொரு கஸ்டமராக பார்க்கலாமா?
ம் பார்த்துடலாங்கண்ணா.
சரிங்கண்ணே.
வந்திருக்கோம்ண்ணா.
ஓகேங்க. எத்தனை மாடு நம்ம சூஸ் பண்ணியிருக்கோங்க?
மூணு எடுத்துருக்கோம்ண்ணா.
இந்த ஃபஸ்ட்டு மூணாங்க.
ஆமாண்ணா, ஃபஸ்ட்டு மூணு
ஃபஸ்ட்டு மூணுமே நல்லா ஒரு டாப் குவாலிட்டியில் இருக்குது.
டாப் குவாலிட்டிண்ணா.
என்ன கறவை கேட்டிருந்தீங்க, என்ன மாதிரி சொல்லியிருந்தாங்கண்ணா?
இரு இருபத்தஞ்சி லிட்டரில் கட்டுக்கண்ணா.
ஓகே,
இருபத்தஞ்சி எடுத்து கொடுத்துருக்காருண்ணா.
கேரண்டியாக இருக்குது.
கேரண்டியாக கொடுத்துருக்காரு.
இப்போ நீங்கள் கௌதம் அண்ணா எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க, எப்படி அமைஞ்சதுங்க?
இப்போ நேற்று நேற்றுலேருந்து சில ஃபோனில் வந்து பார்த்து நம்பர் எடுத்து வந்தோண்ணா.
ஓகே, ஒரே நாளில் அவரோட பேச்சு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சா?
ஆமாண்ணா, ஆமாண்ணா.
என்னெல்லாம் பார்த்தீங்கண்ணே? மாடு இப்போ இந்த மூணு மாடு ஹெவி சைஸாக செலெக்ஷன் பண்ணியிருக்கீங்க.
மாடு செல்லில் ஆ சிலேஸ் பண்ணி வாங்கி கொடுத்துருக்காரு.
இல்லை நீங்கள் என்னெல்லாம் பார்த்தீங்க இதில்? சுழி பார்த்தீங்களா?
சுழி எல்லாமே பார்த்து எல்லாமே ஆ எல்லாமே பார்த்தோம்.
ஓகே, வேற என்னெல்லாம் பார்த்தீங்க? ஆனால் புதுசாக மாடு வாங்குறவங்களுக்கு இந்த மாட்டில் என்னெல்லாம் பார்த்து வா வாங்கலாம் அந்த மாதிரி?
சுழி எல்லாமே அப்புறம் பார்த்து தான் வாங்கணும்.
ம். ம்.
பால் நாலு காம்பு அடித்து பார்க்கணும்.
ம்.
எல்லாம் பார்த்தோம்.
பார்த்து தான் வாங்கியிருக்கீங்க. உங்களுக்குமே ஒரு அனுபவம் உண்டு.
எனக்கு ஒரு அனுபவம்.
சரிங்க. இது ரெண்டுமே இது மூணுமே சேர்த்து திருப்தியாக இருக்கா?
ஆ திருப்தியாக இருக்குண்ணா.
இந்த மூணுமே சேர்த்து என்ன கறவை சொல்லியிருக்கோங்க?
ரெண்டு அறுபது லிட்ரு அறுபத்தஞ்சி லிட்ரு வரும்னு சொல்லியிருக்காரு.
கேரண்டியா?
ம்
அதுல இருந்து அறுபத்தஞ்சு கேரண்டியாக வருங்கிறீங்க. உங்கள் கிளைமேட்லாம் எப்படிங்க இருக்கும்?
கிலோமீட்டருக்கு இப்போ வெயில் அங்கே தான் நம்ம எங்கள் ஏரியாலாம் வெயில் தான்.
ஆ,
அதுக்கு ஏற்றாப்படி கிலோமீட்டருக்கு தக்கன வாங்கி கொடுத்துருக்காரு.
கிளைமேட்டுக்கு தக்கன அதுக்கு.
ம் ரொம்ப நன்றிண்ணா.
ஓகே, ரொம்ப நன்றிங்க. சரிங்க.
அண்ணா ஆமாங்க, கண்டிப்பா அவரே தான் அண்ணா.
அண்ணன் ஏற்கனவே வந்திருந்தாங்க. மொதல் ஒரு நாலு மாடு வாங்கிட்டு போயிருந்தாங்க. கொள்ளைக்கால் கஸ்டமர்னு நினைக்கிறேன். எப்படி அமைஞ்சுதுங்க இன்னைக்கு?
இன்னைக்கு அவர் ஃபார்ம் டைப் பண்ணியிருக்காரு. நாலு நாலு மாடாக தான் செட் பண்ணி கொடுக்கலான்னு சொல்லியிருந்தேன்.
ஓகேங்க. சரிங்க.
அந்த நாலு மாடு சக்ஸஸ்ஃபுல்லாக போயிருக்கு. இப்போ நெக்ஸ்ட் டைம் ரிப்பீட்டடாக வந்திருக்காரு.
ஓகேங்க. ரிப்பீட்டட் கஸ்டமராக இருக்காங்க.
ஆமாம்.
அண்ணா வணக்கங்க.
வணக்கங்க.
அண்ணா எப்படி அமைஞ்சுதுங்க? அதாவது ஃபர்ஸ்ட் ஒரு நாலு நாலு மாடு கொண்டு போனீங்க. அந்த நாலு மாடுக்கும் இப்போ அடுத்து ஒரு நாலு மாடு சூஸ் பண்ணியிருக்கீங்க. ரெண்டுமே குவாலிட்டி குறையாத மாதிரி இருக்குது. அதாவது ஃபர்ஸ்ட் டைம் எடுத்த மாதிரியே குவாலிட்டியாக எடுத்துருக்கிறீங்க. அதாவது அண்ணனை நம்பி வரையில அந்த ஃபர்ஸ்ட் நாலு மாடு எப்படி இருந்துச்சு, இன்னையோட செலெக்ஷன் எப்படி இருந்துச்சு பார்க்கலாமா?
அது அது சூப்பராக இருந்தது, இது சூப்பராக இருந்தது.
ம். ம்.
என்னங்க, நல்லது நல்லதுதான் நல்லதுதான்.
அதோட கறவையெல்லாம் எப்படி இருக்குங்க அவங்க சொன்னதுக்கும்? ம்.
அண்ணா எவ்வளோ சொன்னாங்க அதுக்கு மீறி தான் அன்னைக்கு நல்லா வந்துருச்சு இது பால்.
ம். ஓ சரிங்க.
ஆ
அதாவது இப்போ இன்னைக்கு நம்ம ஆவரேஜா என்ன கறவை வரைக்கும் பிளான் பண்ணியிருக்கோங்க?
ஆனால் இது நாலு மாதத்துல நாங்கள் வரோம் ஒரு நாலு மாடிக்கு ஒரு ரெண்டு தடவை ஒரு அறுபது எண்பது லிட்டரு பால் வரும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஓ, அறுபதுலேருந்து எண்பது பக்கமாக.
எண்பது பக்கம் வரும்.
ஆனால் கரெக்டாண்ணே?
ஆனால் ஆவரேஜ் இருபது லிட்டர் கறக்கும்.
ஆ,
அவர் கம்மியாக தான் சொல்லியிருக்காரு, அங்கே போய் ஜாஸ்தி கறக்கும்.
ஜாஸ்தி கறக்கும், நம்பிக்கையாக கறக்கும்.
கண்டிப்பாக. ஆமாங்க.
ஸோ அது சொன்னால் கரெக்டாக இருக்கும். ஆனால் அதாவது இப்போ நாலு நாளாக எடுத்து ஃபார்ம் டைப் கொண்டு போகிறீங்க, இன்னும் எ எவ்வளோ சேர்க்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கீங்க?
இன்னும் நிறைய சேர்க்கலாம்.
ஆ ஒரு ஆ
அண்ணா அண்ணன் இருவருக்கும் இன்ஷா அல்லாஹ் ஒரு நூறு நூறு நூத்தி ஐம்பது ஒரு ட்ரீம் இருக்குது.
ஆ சரிங்க.
அந்த ட்ரீம் லெவலுக்கு வந்து நான் போறேன்.
ஆ சூப்பருங்க. அக்கா வணக்கம்க்கா.
வணக்கண்ணா.
அக்கா நம்ம எத்தனை மாடு வாங்கியிருக்கோம், எப்படி அமைஞ்சதுங்கக்கா?
கொஞ்சம் லேட்டாக தான் இருந்தேன், ஆனால் வாங்கி கொடுத்துருக்குறாங்க.
சரிங்க. சந்தைலாம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சு. நம்ம எந்த ஊர்லேருந்து வந்திருக்கோங்கக்கா?
நான் சேலம்லேருந்து வந்திருக்கேன்.
சேலத்துலேருந்து வந்துருக்கிறீங்க.
ஆமாம்.
இதுக்கு முன்னாடி மாடு வளர்த்த அனுபவம் இருக்கா உங்களுக்கு?
ஆ இருக்குது.
இருக்குது. எத்தனை மாடு வச்சுருக்கிறீங்க?
அஞ்சு.
ஓகேங்கக்கா. நம்ம வீட்டில் வச்சுக்கிறதுக்கும் இந்த மாடுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குக்கா?
இது குவாலிட்டி அதிகம்.
ஆ
அதுங்க வந்து நாட்டு கிராஸில் தான் வச்சுட்டு இருக்கிறேன்.
ஓகேங்கக்கா. இப்போ என்ன கறவை வரைக்கும் அண்ணன்கிட்ட கேட்டிருந்தீங்க?
நாங்கள் இருபது கேட்டிருக்குறோங்க, அவங்க இருபத்தஞ்சி சொல்லியிருக்காங்க.
ஓகேங்க. ஆ இதோட மெயின்டெனன்ஸ்லாம் எப்படிக்கா இருக்கும்? இருக்குங்கக்கா?
இது நல்லாயிருக்கும்.
ஆ நல்லா தீனி தண்ணிக்கு.
தீனி தண்ணிக்கு இதுக்கு கரெக்டாக போட்டோங்கன்னா அந்த அளவுக்கு பால் வரும்.
ஆ
நம்ம நினச்ச விட அதிகமாகவும் கொடுக்கும்.
ஓகேக்கா. இந்த ஒரு மாடு வாங்கையில் என்னெல்லாம் செக் பண்ணீங்க?
மாடு வந்து சுழி இருக்கான்னு பார்த்துங்க, மாடு க கைக்கு நிற்கிதான்னு பார்த்துங்க, எட்டி உதைக்காத அளவுக்கு மாடு பார்த்துருக்குறேன்.
ஓகே. ஆ ம் ஏன்னா கை கையை வச்சு தான் கறக்கிறது உண்டு, கை கறவை தான் கறவை உண்டு.
ஆமாம், கை வச்சு தான் கறக்குங்க. ஆமாம், கை கறவை
அதனால வந்து நமக்கு நமக்கு எது பிடிச்ச மாதிரி அமையணும் அப்படிங்கிறதுக்காக கூச்ச சோகம் எல்லாம் இருக்கான்னு பார்த்துட்டு இது எப்படி அமைஞ்சதுங்கக்கா?
நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி அமையும். ஆ இது ஆ பிடிச்சி இது கூச்ச சுபாவம்லாம் இல்லை, நல்லாயிருக்கு.
நல்லா இருக்கு. ஓகேக்கா. நாலு மடியெல்லாம் செக் பண்ணிட்டீங்களா?
ஆ சரி பண்ணி.
ஓகே, ரொம்ப நன்றிங்கக்கா. சூப்பர்.
இந்தாங்க.
ஒரு மாடு வாங்கியிருக்கோம்.
ஆ
இது பார்த்துட்டு வந்து மறுபடியும் இன்னும் ஒரு மாதம் கழித்து ரெண்டு மாடு வாங்கலாம்னு இருக்கோங்க.
ரெண்டு மாடு வாங்கலான்னு.
ஆ
அதாவது இப்போ சந்தையெல்லாம் எப்படி அமை இருக்குக்கா?
ஆ பரவாயில்லைங்க, ரொம்ப நல்லாயிருக்கு.
ஆ பிடிச்சிருக்கா?
ஆ பிடிச்சிருக்கு.
என்ன மாதிரி கறவை கேட்டிருந்தீங்க, எப்படி அமைஞ்சதுங்க?
நாங்கள் ஒரு இருபது லிட்ரு கறக்கிற மாதிரி ஒரு நாளைக்கு கேட்டிருந்தோம்.
சரிங்க.
ஆ அந்த மாதிரி பார்த்து வாங்கி கொடுத்துருக்குறாப்படி.
ஆ திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு.
ஆ நல்லாயிருக்கு.
ஏன்னா நீங்கள் வந்து நிறையா கேட்டுட்டு இருந்தீங்க, அண்ணங்கிட்ட நிறையா டவுட்ஸ்லாம் கேட்டீங்க.
ம் ஆமாங்க,
அதில் எப்படி நல்லா தெளிவாக சொன்னாங்களா?
நல்லா சொன்னாப்பிடிங்க.
ஆ என்னென்னலாம் ஒரு மாடு வாங்கணும்னா ஒரு ஒரு கஸ்டமர் வந்து மாடு வாங்கணும் அப்படின்னா வீட்டு வளர்ப்புக்கு என்னென்னலாம் பார்த்து வாங்கலாம்க்கா?
நரம்பு தார் பார்த்து வாங்கலாம், சுழி சுத்தம் பார்த்து வாங்கலாம், மாடு நல்லா அழகாக இருக்கா பார்த்து வாங்கலாம், மடித்த சட்டு பார்த்து வாங்கணுங்க.
ஆ ஆ ஆ ஆ இது எல்லாம் பார்த்து தான் வாங்கியிருக்கீங்க.
அவ்வளோதான். ஆமாங்க, பிடிச்சிருக்கு.
உங்களுக்கு பிடிச்சிருக்கு. சரிங்க சரிங்க. ஏன்னா அம்மா பையன் பையனுமா சேர்ந்து வந்துருக்கிறீங்க, ரெண்டு பேரும் திருப்திகரமாக போகிறீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சரி, அண்ணனை எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஆ ரொம்ப நாங்கள் மூணு மாசமாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம்.
ஆ சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றி. சூப்பர்.
ஆ.
ஆ ஆனால் நம்ம எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க?
ஆ வணக்கங்கண்ணா. அண்ணா தேனிலேருந்து வந்திருக்கோங்கண்ணா.
ஓ, தேனிலேருந்து வந்துருக்கிறீங்க.
தேனிலேருந்து.
எவ்வளோ நாளாக அண்ணனை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்க?
நான் ரெண்டு வருஷமாக ஃபாலோ பண்ணிக்கிருக்கோங்கண்ணா.
ஓ சூப்பருங்க. ஸ்டார்டிங்லேருந்தே ஃபாலோ பண்ணியிருக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
ஆனால் இப்போ மாடு வாங்கையில் நம்ம தேனி கிளைமேட்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வெயில் ஜாஸ்தியாக இருக்கும்.
ஆ ஆமாங்கண்ணா.
எப்படி அமைஞ்சுதுங்க?
கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி தானே அண்ணன்ட்ட சொல்லியிருந்தோம்ண்ணா.
ஆ
அதே கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி வாங்கி கொடுத்துருக்காருண்ணா.
சரிங்க. ஆ என்னெல்லாம் என்னெல்லாம் கேட்டாங்க? இப்போ மாடு ஒன்று புதுசாக வாங்கையில அண்ணன் உங்ககிட்ட என்னெல்லாம் கேட்டாங்க, நீங்கள் என்ன கேட்டீங்க? ஆ ஆ ம்
கிளைமேட் மட்டும் சொல்லுங்கன்னு சொன்னார். எங்கள் ஊர் கிளைமேட்டை சொன்னோம். எத்தனை லிட்டர் கறவையில் வேணும்னு கேட்டார். நாங்கள் ஒரு பாஞ்சு லிட்டர் கறவையில் ஒரு மூணு மாடு வேணும்னு சொன்னோம்.
ம் ஓகேங்க ஓகேங்க.
அதே கறவையில் ஒரு மூணு மாடு செலக்ட் பண்ணி கொடுத்தோம்.
இப்போ உங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கும்ல, அதாவது நீங்கள் ஃபேமிலியோடய வந்திருந்தீங்க, உங்களோட அனுபவம் எப்படி இருந்துச்சுங்க?
ஆமாம். இல்லை, நீங்கள் வந்து பார்த்தோம்னா மற்ற நாங்களும் சந்தைக்கு போயிருக்கோம்.
ம் ம்
இங்கே வந்து வாங்கினாலும் பரவாயில்லைங்க. மாடு வந்து பரவாயில்லைங்க, பரவாயில்ல, சாட்டிஸ்ஃபையாக இருக்கும்.
பரவாயில்ல, சாட்டிஸ்ஃபையாக இருக்குது. ஓகேங்க. ஆனால் அதாவது இப்போ மூணு மாடு சூஸ் பண்ணி தேனி வரைக்கும் நம்ம கொண்டு போக போகிறோம் அப்படிங்கையில வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்பவே பிடிச்சாதான் வந்து நம்ம ஒரு திருப்திகரமாக அமையும்.
ஆமாம் ஆமாம்.
இந்த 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 மூணு மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக என்ன கறவை வரைக்கும் நீங்கள் கேட்டிருந்தீங்க, அண்ணன் என்ன சொல்லியிருக்காங்க?
ஆனால் நாங்கள் பாஞ்சு லிட்டர் கறவையில் தான் கேட்டிருந்தோம்னா அன்னை வந்துட்டு பாஞ்சு டு பதினேழுல கறவையில் சொல்லிட்டுருக்காருங்க.
ஓகே, பதினஞ்சு பதினேழு ஆவரேஜாக கண்டிப்பாக வரும் அப்படின்னு உ- உங்களோட திருப்திகரமாக அமைஞ்சிருச்சா இன்னைக்கு?
பதினேழு லிட்டர் அப்படின்னு சொல்லி திருப்தியாக இருக்குங்க.
ஓகேங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர்.
ஓகேண்ணா, ஓகே, thank you.
சரிங்க, வணக்கங்க.
வணக்கண்ணே.
ஆனால் நம்ம எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்கண்ணே?
விழுப்புரத்துலேருந்து வந்தேண்ணே.
ஓகேங்க, ரொம்ப ஏர்லியாகவே வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். மாடு எடுத்து முடிச்சுட்டு அப்படியே எல்லாம் சேர்ந்து தூங்கிட்டீங்க.
ஆமாண்ணா, நாலு மாடு வாங்கியிருக்கேண்ணா.
எத்தனை மாடு இன்னைக்கு வாங்கியிருக்கீங்க? ஓகேங்க. அஹ் என்னென்ன கறவையில கேட்டிருந்தீங்க, எப்படி அமைஞ்சது?
எல்லாமே ஒரு பாஞ்சுலேருந்து இருபது வரைக்கும் கேட்டிருந்தோம்.
ஓகே.
அதேமாரி எல்லாமே பாஞ்சுலேருந்து இருபது உள்ள தான்.
ஆ
ஒரு மாடு மட்டும் பாஞ்சுலேருந்து பதினெட்டு சொல்லியிருக்காரு.
ஓகேங்க, பதினஞ்சு பதினெட்டு வரைக்கும் ஆவரேஜாக உங்களுக்கு பதினஞ்சு லிட்டர் தேவை.
ஆமாம் ஆமாம், பதினஞ்சு இருபதுலேருந்து இருபது.
ஆனால் விழுப்புரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வெயில் ஜாஸ்தியாக இருக்கும்.
ஆமாம், அதுக்காக தான் ரெண்டு மொட்டை டைப்பு, ரெண்டு கொம்பு டைப்பு எடுத்து வச்சுருக்கோம்.
எப்படிங்க? ஆ ரெ- ரெண்டு மொட்டை டைப்பு, ரெண்டு கொம்பு டைப்பு.
ஆமாம்,
ஓகேங்க. நீங்கள் அண்ணனை எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்க?
அண்ணன் ஒரு ஒரு ஏழு எட்டு ஒம்பது மாதமாக ஃபாலோ ஃபாலோ பண்ணியிருக்கோம்.
ஆ
இப்போ ஒரு மூணு வாரமாக வாரம் வாரம் சொல்லிட்டு வரவே இல்லை.
ஆ
இப்போ தான் சரி இன்னைக்கு தான் கண்டிப்பாக வந்துருக்கோம்.
டைம் அமைஞ்சது.
ஆமாம்.
அஹ் திருப்திகரமாக இருக்காங்க.
ஆ
இ- இதெல்லாம் பதினஞ்சுக்கு மேலே கறக்கும் போலயே.
ஆமாண்ணா ஆமாண்ணா,
ஆ எப்படிங்க?
அதுதான் சொல்லியிருக்காங்க.
ஆ
வணக்கங்க.
ஆனால் நம்ம எந்த ஊர்லேருந்து வந்துருக்கோண்ணே?
நம்ம கரூருக்கு தெற்க குஜிலியம்பாறையிலேருந்து வந்தோம்.
ஓகேங்க. எத்தனை மாடு வாங்கலாம்னு நினச்சிங்க, எத்தனை வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் நாலஞ்சு வாங்கலாம்னு வந்தோம்.
ஓகே,
இப்போ ஒரு நாலு மாடு வாங்கியிருக்கோங்க.
நாலு இது வாங்கியிருக்கிறீங்க. எப்படி அமைஞ்சதுங்க?
நல்லா நமக்கு நினச்ச மாதிரி நடந்துருக்குங்க.
சந்தைலாம் எப்படி இருந்துச்சு ஓவராலா?
எங்கே நாங்கள் இந்த வருஷம் இந்த ஒரு டைம் நாங்கள் வந்திருக்கிறோம்.
ஆ
அடுத்த டைம் வரும்போது
இன்னொரு அனுபவம் கிடைக்கும்.
ஆமாம்.
அண்ணன் எப்படி எடுத்து கொடுத்துக்காப்ல?
அண்ணன் நாங்கள் இப்போ செல் மூலியமாக தான் அண்ணனை பார்த்தோம்.
ஆ
பார்த்து இந்த இந்த வாரம் தான் புதுசாக பழகி பிடிச்சிருக்குங்க.
சரிங்க, திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு.
ஆமாம், சரி, ம் பண்ணி கொடுத்துருக்காரு அண்ணன்.
என்ன என்ன கேட்டிங்களோ நல்லா பண்ணி பண்ணி கொடுத்துருக்காப்புல. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
அதெல்லாம் நம்ம.
சூப்பர். நம்ம எத்தனை மாடு வாங்கியிருக்கோங்க?
இப்போ ரெண்டு வாங்கியிருக்குதுங்க.
ஓகேங்க. அங்கே ஒரு செவலை பார்த்தோம், இது ஒரு கருப்பு சட்டை ஒன்று.
ஆமாம்மா ஆமாம் ஆமாம்.
ஏன் செவலையும் கருப்பு சட்டையும் சூஸ் பண்ணியிருக்கீங்க?
இது கிளைமேட் கிளைமேட்டு ம்
கிளைமேட்டுக்காகவா எப்படிங்க? கிளைமேட்டுக்காக. என்ன கறவை வரைக்கும் சொல்லியிருக்காங்க?
கிலோ பதினஞ்சு சொல்லிக்கிறாங்க.
ஆ பதினஞ்சு வரைக்கும்.
ம் ம்
இது பல்லுலாம் எப்படிங்க பார்த்தீங்களா?
ம் மேட்டூர் குளத்தூர்.
ஓகேங்க. இது எப்படி அமைஞ்சுதுங்க?
அவர் கௌதம் ஃப்ரெண்டு.
ஆ திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு.
அதனால். ம் ஓகே, ஆ ஓகே.
ஓகேங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
வணக்கம், சொல்லுங்கள்.
ஆனால் நம்ம எந்த ஊர்லேருந்து வந்துருக்கோங்க?
நாங்கள் வேலூர்லேருந்து வந்துருக்கோங்க.
ஓகேங்க. எத்தனை மாடு சூஸ் பண்ணியிருக்கோம்?
இப்போ ரெண்டு மாடு வாங்கியிருக்கோம்.
இந்த ரெண்டும் என்ன கறவை வரைக்கும் சொல்லியிருந்தீங்க, என்ன கறவைக்கு அமைஞ்சுதுங்க?
ஆமாங்க. இப்போ பாஞ்சு லிட்டர் கறவை சொல்லியிருக்காரு.
ஓகேங்க.
ஆ, ஆ, திருப்தி.
ஆ திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு. ஓகேங்க. இது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லிட்டர் கறவை சொல்லியிருக்கீங்க.
ஆ, நாங்கள் வீடியோ பார்த்து ரொம்ப நாளாக பண்ணின்னு பார்த்துருக்குறோம்.
எவ்வளோ நாளாக அண்ணனை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறீங்க? ஆ, சந்தையெல்லாம் எப்படி இருந்துச்சுங்க?
நல்லா இருந்தது.
ஆ, திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு.
ஆ, திருப்தி.
ஆனால் இன்னைக்கு ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே பார்த்தாச்சு.
ஆமாங்க.
ஆனால் நம்ம சந்தைக்கு வர்ற கஸ்டமர், நம்ம ரெகுலராக வந்துட்டு இருக்கிற கஸ்டமர்ஸ் எல்லாமே எந்த டைம்லேருந்து எந்த டைமுக்குள்ள நம்மளை தேடி சந்தைக்கு வரலாம்?
ம் ஆமாங்க. ஏன்னா நம்ம வார வாரம் ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் மாட்டு சந்தை வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் ஒரு மூணு மணிக்கு ஸ்டார்ட் ஆகுங்கண்ணா.
சரிங்க.
பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர்ண்ணா. வர கஷ்டம் எல்லா கஸ்டமருக்கும் தெரியும், இருந்தாலும் நம்ம புதுசாக வர கஸ்டமருக்கு நம்ம சொல்லிடலாங்கண்ணா.
சரிங்க. ஆ,
பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரும், ஜங்ஷன்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் வருங்க.
கண்டிப்பாங்க. ம்,
வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் ஒரு மூணு மணிக்கு ஸ்டார்ட் ஆச்சுன்னா ஒரு பத்து மணி வரைக்கும் வருங்க.
ஓகேங்க.
வியாழக்கிழமை அன்னைக்கு டானு மூணு மணிக்கு வந்துட்டா எல்லா கஸ்டமருக்கும் தகுந்த மாதிரி அவங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி அவங்க கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாடை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ம், ஓகேங்க.
வர கஸ்டமர் அவங்க எப்படி வேணாலும் நம்ம மாடு செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாங்க.
மாடும் எடுத்து தந்துடுவோம், வண்டியும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம்.
ம் டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் எங்க அவங்க கொண்டு போய் இறக்குற வரைக்கும் நம்மளோட பொறுப்பு தான்.
நம்மளோட பொறுப்பு தான்.
ஆமாங்க.
சரிங்க.
சரிங்க, நன்றிங்க.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா. அடுத்த வாரம் சந்திக்கலாண்ணா.
பார்க்கலாங்கண்ணா. ஓகே, நன்றி.
சரிங்க சரிங்க, ஓகேண்ணா.